அன்பு சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் நாகராஜ், உங்கள் Samaniyar Nagaraj. நாகராஜ் வணக்கம். நாகராஜ்,
வணக்கம் சுபா.
கிட்டத்தட்ட நாம் பேசிக் கொண்டிருக்கும் இதே நொடி நாளைய நேரம் நமக்கு யாரு பிரதமர்ங்கிற முடிவுகள் நிச்சயமாக தெரிய வந்திருக்கும்.
அது
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க வந்து இத டே ஒன்ல இருந்து எதிர்பார்த்தீங்க அப்படிங்கறது தான் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்க தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, கண்டிப்பா மோடி நிச்சயம் நிச்சயம்னு. இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் கூட்டணி வரும் வராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல எல்லாம் கூட இந்த இடத்துல கூட்டணியே அவசியம் இல்லைங்க, எப்படியா இருந்தாலும் மோடி வரதானே போறாரு, அப்புறம் எதுக்குங்க கூட்டணி அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக நிறைய இடத்துல நீங்க பதிவு செய்ததை பார்க்க முடிந்தது. சொல்லுங்க நாகராஜ், எந்த மாதிரியான ஒரு ஃபீல் உங்களுக்கு? அனைத்து கருத்து கணிப்புகளும் கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் ஓ நிச்சயம் அப்படிங்கிற கருத்தை முன்னிறுத்திருக்காங்க. ஒரு கருத்து கணிப்பு கூட மாற்று கருத்து கிடையாது. ஆஹ் எப்படி பாக்குறீங்க? எந்த மாதிரியான ஒரு சாதனை இது? இது கண்டிப்பா நிச்சயமா வரவேற்கத்தக்க ஒரு சாதனைங்கிறத நீங்க சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற போகும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க இத ஒரு பார்வையாளரா?
நான் நினைக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் சிவா. என்னுடைய எண்ணங்கள் வந்து ஈடேறல, இந்திய மக்களின் எண்ணங்கள் ஈடேறி இருக்கு. இது வந்து நான் சொன்னது நடந்துருச்சு, நான் நினைச்சது நடந்துருச்சுன்னு வரல. இந்திய மக்கள் ஒரு டெசிசிவான டிசிஷன் திருப்பி கொடுத்துருக்காங்க. மோடி மீண்டும் வரணும்னு நினைச்சிருக்காங்க. மோடி மீண்டும் வந்தால்தான் இங்கே வந்து மாற்றம் நடக்கும். அதாவது நீங்க நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, காங்கிரஸ் செய்த ஐம்பது வருஷம் தவிர ஒரு அஞ்சு வருஷத்துலயோ ஒரு பத்து வருஷத்துலயும் பண்ண முடியாது. It will take twenty years. அதுதான் வந்து பேசிக்கான டாஸ்க். இந்த இருபது வருஷம் தாண்டாதான், அதாவது இப்பதான் நம்ம பேசிக்கான நிறைய விஷயத்த சரி பண்ணியிருக்கோம். இந்த அதாவது Modi one point O is is for recovery, Modi two point O for stabilisation, Modi three point O is for growth. இப்போ இப்போ நடக்க போது பாத்தீங்களா, இந்த இந்த ஃபைவ் இயர்ஸ் இருக்குல்ல, இந்த ஃபைவ் இயர்ஸ் தான் குரோத்துக்கான முதல் படியாக நான் பாக்குறேன். அன்பார்ச்சுனேட்லி மோடி டூ பாயிண்ட் ஓல இந்த கோவிட் வந்து two and half years two and half years to three years வந்து ரொம்ப பாடா படுத்துருச்சு ஆக்சுவலி கோவிட். பட் அதுவுமே நான் வந்து நல்லதுன்னு பாக்குறேன். மோடி வந்தது. ஒருவேளை சென்ற முறை காங்கிரஸ் வந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு பேர் செத்துருப்பாங்க, ஆர் இந்த இந்த ஊசியில வந்து எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கும், அதெல்லாம் வந்து நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. ஸோ அதற்குமே கடவுள் வந்து ஐயோ இவர் தான்ப்பா பண்ணணும், வேற வழி இல்லை, உனக்கு நான் இன்னொரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா தரேன் அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி கொடுத்துருக்காங்க. பட் இந்த வாட்டி கொடுத்த டெசிஷன்ல இந்த இந்த எக்ஸிட் போல்ஸ்ல பாக்குறது என்ன அப்படின்னா, இவர் மேல என்னென்ன குற்றச்சாட்டு வச்சாங்களோ, விவசாய குற்றச்சாட்டு வச்சாங்க, வெஸ்டர்ன் யூபி, ஹரியானா, டெல்லி எல்லாம் வராது அப்படின்னு நினைச்சாங்க.
எல்லா இடத்துலயும் வந்து சீட்டுகள் வந்து நிச்சயமாக வந்திருக்கு. அதே போல வந்து அக்னிவீர் திட்டங்கள் போன்ற திட்டங்கள் இளைஞர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி அப்படின்னாங்க. பட் இந்த மாதிரி டிசிஷன் வந்து இளைஞர்கள் ஓட்டும் இங்கதான் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மூன்றாவது விஷயம், இந்தியா கூட்டணி இந்திய அலையன்ஸ் வந்து நாங்க பேரை மாத்திட்டோம், பேரை மாத்தினோடனே எங்களுக்கு எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க பேர் வச்ச நேரமோ என்னமோ தெரியல, அவங்களுக்கு வந்து கடும் தோல்வியை வந்து சந்திக்கிறாங்க. இதற்கு மேல் காங்கிரஸ் எழுவதற்கு இன்னும் பதினைந்து ஆண்டுகள் ஆகும். It is going to take more than fifteen years from today. ஏன்னா இந்த இந்தியா கூட்டணி ஃபார்ம் பண்றன்ற பேர்ல தன்னோட சொந்த ஐடென்டிட்டியை காங்கிரஸ் இழந்துருச்சு. ஸோ எப்போ ஒரு கட்சி வந்து தன்னோட சொந்த ஐடென்டிட்டியை சொந்த ஐடென்டிட்டியை எடுக்குது, ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்ல, காமன் மினிமம் ப்ரோக்ராம் இல்ல, புக்ல சொன்னதெல்லாம் பொய். ஃபார் எக்ஸாம்பிள் கர்நாடகால சர்வே பண்ணவங்க எல்லாருமே நம்மள்ட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவ இவங்களால இன்னும் அந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமே ஒழுங்கா கொடுக்க முடியல, இவங்க எப்படி வந்து அந்த மகளிருக்கு மகாலட்சுமி திட்டம் ஏதோ அதை எப்படி கொடுப்பாங்க, வருஷத்துக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்சம் பத்தாயிரம் ரூபாய் எப்படி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நார்த்ல வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் சொன்னாங்க பாத்தீங்களா காங்கிரஸ், அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து காங்கிரஸ்க்கு எதிராக ஏற்படுத்துது, இந்திய அலையன்ஸ்க்கு எதிராக ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்னா, சி நம்ம சதர்ன் ரீஜன்ல வந்து நம்ம வந்து இஸ்லாமியர்களால் பாதிக்கப்பட்டு மிக மிக குறைவு. அதாவது ஹிஸ்டாரிக்கலா பார்த்தாலே நம்ம Tamilnadu வந்து ரொம்ப குறை, அதாவது நம்ம பாதிக்கவே படலைன்னு நான் சொல்லலை, நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். பட் அங்க கம்பேர் பண்ணும்போது இங்க குறைவு. நம்ம நம்மளுடைய பொக்கிஷத்தெல்லாம் அவ்வளோக்கு அவ்வளோ சேவ் பண்ணிட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் ரங்கநாதர் கோயிலே சேவ் பண்ணிட்டோமே நம்ம. அரங்கனை வெளில எடுத்துட்டு போய் வேற ஊர்ல வச்சு திருப்பி கூட்டிட்டு வந்து நம்பெருமாள், அப்புறம் ஒரு வண்ணான் சம்மதம், அதெல்லாம் ஒரு கதை இருக்கு. இது அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில சேவ் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இதுல இருக்கு. ஆனால் அங்க நார்த்ல வந்து அது வந்து ஒரு பெரிய இது, திருப்பியும் வந்து இது மாறிடுமா அப்படின்னு. குறிப்பாக இந்த முறை பெண்கள் வாக்குகளும் இஸ்லாமியர் வாக்குகளும் நிறைய ஒரு ஸ்டேட்ல வந்து மோடி பக்கம் திரும்பி இருக்கு. அது எந்த இஸ்லாமியர் வாக்கு வங்கியை வைத்து இவர்கள் வந்து ஆட்டம் போட்டார்களோ அதே இஸ்லாமியர் வாக்கு வங்கி இதுதான் உண்மையான குரோத்து, அது கிடையாதுன்ற விஷயத்துல வந்து தேவ் தேவ் பீன் வெரி டிசிசிவ். ஆஹ் குறிப்பாக வந்து பெண்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி வருது, கரண்ட் வருது, ரேஷன்ல கிடைக்குது. சி ஒரு பெண்ணாக என்னன்னா வீடு நடத்தணும், வீடு நடத்துறதுக்கு தண்ணி வேணும். வீடு வீட்டுக்கு முன்னாடியே திட்டம் கொடுத்துட்டாரு. நீங்க வந்து வீடு வாங்க நினைக்க நினைச்சுன்னா ரெண்டரை லட்ச ரூபாயோ மூணு லட்ச ரூபாயோ கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அப்புறம் வந்து தண்ணி கொடுத்துட்றாங்க, ரேஷன் கொடுத்துறாங்க. ஸோ சாப்பாடு பிரச்சனை இல்லை, கொடுக்குற தண்ணி பிரச்சனை இல்லை, தங்குறதுக்கு இடம் பிரச்சனை கிடையாது. ஸோ பேசிக்கான விஷயம் வந்து ப்ராப்ளம் சால்வ்டு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பது பத்தொன்பது டைம்ல உங்களுக்கு வந்து எவ்வளோ அக்கௌண்ட்ஸ் ரெக்கவரி பண்ணணுமோ, எவ்வளோ கரண்ட் வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளோ கரண்ட் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அதை வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள் இந்தியாவில் இருக்கிற அனைத்து கிராமத்துக்களும் சீரில்லாத மின்சாரம் என்ற நிலைமை வரும். அந்த நிலைமைக்கு இது வந்து மூவ் ஆகுது. But Modi three point ஓட மிகப்பெரிய ஃபோக்கஸா இருக்கிறத நான் பாக்குறது வந்து டூரிசமா தான் இருக்கும். டூரிசமுக்கு வந்து ரொம்ப ஒரு அதீத முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும். ஆஹ் நீங்க நீங்க பார்க்க போறீங்க, மோடி போற இடம் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்க போகுது. இதெல்லாம் இந்தியால இருக்கா, இந்த இடம்லாம் எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடத்துலயும் is going to drive the world tourism. அதாவது ரஜினி படம் மாதிரி, ரஜினி மட்டும் இருந்தா போதும் மொத்த படத்துக்கு ஆள் வர மாதிரி, இது என்ன பண்ண போறாங்க, மொத்த உலகத்தையும் அவர் போற இடத்துக்கெல்லாம் வந்து அவர் ஆஹ் திருப்ப போகிறார். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆஹ் இதுல வந்து இரண்டு மூன்று விஷயங்கள் பார்க்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, எதிர்கட்சி இல்லாதது ஒரு பெரிய நெகட்டிவ். அது எப்பவுமே டெமோக்ரஸில ஒரு எதிர்கட்சி இருக்க வேண்டும். அது வந்து ஆஹ் இவர்கள் செய்த அடித்த கூத்தினால் அது அது இல்லாம போயிடுச்சு. அது ஒரு நெகட்டிவா பாக்குறேன். பட் நிச்சயமாக ஒரு புது பார்ட்டி ஃபார்ம் ஆகி நல் நல்ல கட்சி ஒண்ணு ஃபார்ம் ஆகி எதிர்கட்சியா வரும். அது அது வரணும். அதுல வந்து ரொம்ப கிளியரா இருக்கேன். திமுக இந்த இந்தி இந்த இந்த கூட்டணியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பின்வாங்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்றே இன்றே வந்து இதுக்கு மேல வந்து காங்கிரஸ் விட்டு திமுக விலகும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு, இன்னைக்கு தேதியில இருக்கு. நான் ரெண்டு மூணு கால்குலேஷன் வச்சிருக்கேன், அதனால அது நடக்கும் என்று நான் நினைக்கிறேன். மூன்றாவது, அதிமுக என்ற பெரிய கட்சி அழிவை நோக்கி செல்கிறது. I think இன்னொரு ஸ்டேட் எலெக்ஷன் தாண்டுமா அப்படின்ற ஒரு விஷயமே தெரியல. இன்ஃபேக்ட் நம்ம Tamilnadu நம்பர்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் சுபா. ஏன்னா வந்து it will it will lead the discussion into right way.
ஆஹ் நீங்க Tamilnadu டிஸ்கஷன்னு சொல்றீங்க, அதே சமயம் அதிமுக என்னும் ஒரு பெரிய கட்சி, தொண்டர்களால் எழுப்பப்பட்ட கட்சி வந்து அழிவை நோக்கி செல்லும்னு சொல்றீங்க. ஆஹ் இந்த அதிமுக கூட தான் பாஜக கூட்டணியில இருந்தது.
Right. இந்த அதிமுக தான் பாஜக கூட்டணி இருந்தது, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதுல பாஜக பலன் அடைந்ததான்னு கேட்டா நான்கு சீட்டு, அதாவது பை நம்பர்ஸ் பலன் அடைந்தது, பை பார்ட்டி குரோத்ல வந்து பலனடையாம போனது அப்படின்றதுதான் உண்மை. ரைட். அதாவது பாஜக ஓட்டு அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆச்சு, ஆனா அதிமுக ஓட்டு பாஜக டிரான்ஸ்ஃபர் ஆகல. இப்ப தேமுதிக தேமுதிக ஓட்டே இல்லை, பட் ஆனா அவங்களுக்கு வந்து பாதி ஓட்டு தான். இப்போ வந்து இருபது முப்பது பர்சன்ட் வந்து வெளில வாங்கினாங்கன்னா தேமுதிக எல்லா இடத்துலயும் பதினஞ்சு பர்சன்ட் பதினாலு பர்சன்ட் தான் வருது. சோ அதிமுக என்ற கட்சி வந்து கொள்கைகளாலோ கோட்பாடுகளாலோ கட்சியை வந்து ஃபார்ம் பண்ணல, திமுக எதிர்ப்புன்ற ஒரு விஷயத்துல ஃபார்ம் பண்ண கட்சி. அவங்களுக்கு எல்லாமே, அதாவது அவங்க it is a party which was made to face elections against D M K, அவ்வளவுதான். நான் சொல்றது ரொம்ப வந்து ரொம்ப ஒரு ரொம்ப குறிப்பா பார்த்தா தெரியும். இது ஒரு கட்சி திமுக வேண்டாம்னு நினைக்கும் போதெல்லாம் இவங்க வந்து ஆட்சிக்கு வருவாங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. பிளஸ் இதுல வந்து ரெண்டு மாபெரும் தலைவர்கள் இருந்தாங்க, மாஸ் லீடர்ஸ் இருந்தாங்க. ஒருத்தர் எம்ஜிஆர், இன்னொருத்தவங்க வந்து ஜெயலலிதா. இப்போ ஜெயலலிதா இருந்த இருந்தது போல எம்ஜிஆர் இந்த இந்த கட்சி இருக்கா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு தேதியில இல்ல. அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஆனா பாஜக வந்து நீங்க பாருங்க, மூன்று தலைவர்கள் மாறி இருக்காங்க.
ஆஹ் தமிழிசை, நான் லாஸ்ட் மூணு தலைவரே எடுத்துக்கிறேன். தமிழிசை இருந்த பார்ட்டில இருந்து எல்முருகன் ஒரு பார்ட்டிக்கு வந்ததா, பார்ட்டி தலைவர் ஆனாரா? அப்ப இம்ப்ரூவ் ஆச்சா பார்ட்டி எல்முருகன் தலைமையில? இப்ப Annamalai தலைமைக்கு வந்திருக்கு. இப்ப Annamalai தலைமுறை எல்முருகன்ல இருந்து Annamalai தலைமைக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்கா? நாளைக்கு Annamalai is going to continue till twenty twenty six, no doubt. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ரிசல்ட் எப்படி வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை Annamalai வந்து கண்டினியூ பண்ண போறாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வேற ஏதாவது தலைவர் வராருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப Annamalai யே வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆறாரு, இல்ல இங்க Tamilnadu ல சீஃப் மினிஸ்டர் ஆறாரு. சீஃப் மினிஸ்டர் ஆனோடனே கட்சி தலைமை வேற ஒரு தட்ட போனோம், அதுதான் கட்சி ரூல்ஸ். அப்படி வேற ஒரு தலைமை வந்தா Annamalai யோட இந்த பார்ட்டியை த்ரீ டைம்ஸ் டிஃபர் பண்ணுவாங்க. ஆனா பார்ட்டி ஸ்ட்ரக்சர் will அப்படியே ஸ்டே, ரைட்? அந்த எபிலிட்டி தான் ஏஐடிஎம்கே கிடையாது. ஏஐடிஎம்கே ஏன் கிடையாது அப்படின்னா, அந்த பார்ட்டி எங்க உடையுது அப்படின்னா திமுக எதிர்ப்பை விட்டு அந்த பார்ட்டியும் அந்த பார்ட்டி கட்சி தலைவரும் விழுறாங்க. சரி, அனைத்து இந்த அண்ணா அண்ணா திராவிடம் என்ற கட்சி ஒரு கும்கி யானை போல, அந்த பாகன் தான் மேட்ரு. அந்த பா
சரி, அப்ப நாகராஜ், இந்த இடத்துல நான் ஒரு சின்ன இன்டரப்ஷன் பண்றேன், தவறா எடுத்துக்காதீங்க. அப்போ EPS வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக தன்னுடைய கடமையை தவற விட்டார்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அதுதாங்க நான் டே ஒன்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். டே ஒன்ல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன். இப்ப பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் எடுத்துப்போம். ரெண்டாயிரத்தி இருபது பத்தொன்பது கூட வேணாங்க, நான் இருபத்தி ஒண்ணு எடுத்துக்கிறேன், ஓகேவா? ஏன் பத்தொன்பது எடுத்துக்கலாம்? அந்த ஆன்டி மோடி வேவா போச்சு, யார் மேலேயும் யாரும் குற்றச்சாட்டே சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் நான் ஒத்துக்கிறேன், பாஜகனால அதிமுக அந்த அந்த தேர்தல் எழுந்ததுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஆன்டி மோடி நிறைய ஓட்டு அவங்க வரலன்னு ஒத்துக்கிறேன். பட் இருபத்தி ஒண்ணுல பார்க்கும்போது ஆஹ் அவர்கள் தோத்தது வந்து இரண்டரை சதவீதம், இரண்டரை சதவீதம் மூணு சதவீதம் தோத்தாங்க. ஆனால் உங்களுக்கு வெளியில இருந்த கட்சி எல்லாம் பாருங்க, எதெல்லாம் ஸ்பாயில் ஸ்போர்ட் பண்ணுது பாருங்க. புதிய தமிழகம், ரைட்? இப்போ வந்து முத்தரையர் கட்சி தலைவர் அவர். அதுக்கப்புறம் வந்து தேமுதிக, தேமுதிக வெளியில இருந்தது அந்த நேரத்துல உங்க ஞாபகம் இருக்கும். தேமுதிக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட கூட்டணி இல்லை. அதற்கு மேல வந்து டிடிவி தினகரனை சேர்த்துக்க சொல்லி ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டது. என்னன்னா வந்து மெகா கூட்டணி ஒண்ணு அமைச்சு பேச. இங்க பாருங்க, திமுக கூட்டணியிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் எந்த கட்சியும் வெளியிலே செல்லவில்லை. இப்ப அதுக்கு ஈக்குவலா எடப்பாடி அவர்களும் ஒரு கூட்டணியை கட்டமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஆனால் தொடர்ந்து அது செய்ய மாட்டேங்கிறார். எடப்பாடி அவர்கள் செய்யவே மாட்டேன்றாரே. சரி, ஓகே, இந்த எலெக்ஷன் பாருங்க, போன எலெக்ஷனா தப்பு பண்ணிட்டாருங்க, இந்த எலெக்ஷன் வருது, ஒத்துக்கிறேன். Annamalai அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் ரிஃப்ட் இருந்துகிட்டே இருந்தது. Annamalai அவர்கள் டே ஒன்ல நம்ம தனியா நிக்கணும்ன்ற விஷயத்த ஆசைப்பட்டார். பட் எடப்பாடி ஆஸ் லீடர் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, எப்படியாவது காம்ப்ரமைஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைட்ல இருக்கிற இந்த சைடு இந்த இந்த கூட்டணியில இருக்கிற ஆறு ஆறு கட்சி ஏழு கட்சியும் ஒன்னா சேர்த்தா பாருங்க, தேமுதிக, பாமக, பாஜக, ஏஐடிஎம்கே எல்லாம் போட்டு ஒன்னா வச்சிருந்தார் அப்படின்னா who knows, இந்த எலெக்ஷன்ல வந்து பதினஞ்சு சீட்டு பதினாறு சீட்டு வாங்கியிருக்கோம் இந்த அப்போசிஷன் பார்ட்டி மினிமம் சொல்றேன்.
அதாவது இப்போ எக்ஸிட் போல் ரிசல்ட் படி பார்த்தோமே என்றால் பாஜகவும் அஇஅதிமுகவும் ஒன்றாக பயணித்திருந்தால், இப்போ செப்பரேட்டா ஒரு கூட்டணியா இருக்காங்க இல்லையா, அந்த கூட்டணிகளுடன் ஒன்றாக பயணித்திருந்தால் குறைந்தது ஒரு ஆறு இடங்களை மட்டுமே, ஆறுல இருந்து ஏழு இடங்களை மட்டுமே திமுக ஈஸியாக வெல்லக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கும். பாக்கி எல்லா இடத்திலையுமே கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று இடங்களில் மிக பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் இந்த கூட்டணி அமைந்திருந்தால் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு பார்வையை தான் நம்முடைய எக்ஸிட் போல் முன்வைக்குது நாகராஜ்.
இல்ல நான் நான் அப்படி பாக்குறேன். இப்போ நிறைய தொகுதியில வந்து it is not going to work. அந்த இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒர்க் ஆகுமான்னு கேட்டா சில இடத்துல பிளஸ் ஆகும், சில இடத்துல மைனஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர்ல இருந்து கன்னியாகுமரி வரலையும் ஸ்வீப் பண்ணிட்டு போயிருக்கலாம், ஃபுல் ஃபார்ம்ல அடிச்சுட்டு போயிருக்கலாம். பட் சென்ட்ரல் Tamilnadu ல வந்து கஷ்டப்பட்டிருப்போம். பட் ஈக்குவலா ஃபைட் கொடுத்துருக்கலாம் சம்டைம், சொல்ல முடியாது. எனக்கு என்னன்னா ஒரு ஒரு தேர்தலின் பொழுதும் திமுக எளிதாக ஜெயிப்பதற்காகவே ஒரு கூட்டணியை ஏன் Edappadi palani samy ஃபார்ம் பண்ண வேண்டும்? இங்கதான் வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வருது, ரைட்? இருபத்தொன்னுலயும் நீங்க எல்லாரையும் சேர்த்து இருந்தா நீங்க தான் சீஃப் மினிஸ்டர். என்னுடைய பதவி எனக்கு சீஃப் மினிஸ்டரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் நவுறாரு, அப்படி இந்த கூட்டணி கட்சியெல்லாம் வேண்டாம் என்று சொல்லி, அதே மாதிரி இந்த தேர்தலுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லாம சொல்லி திருப்பி திமுகவை ஜெயிக்க வைக்கிறது. ரெண்டு தேர்தலையும் அவர் தாங்க ஜெயிக்க வச்சிருக்காரு. ரெண்டு தேர்தலும், அதான் இருபத்தி ஒண்ணு தேர்தலும் இருபத்தி நாலு தேர்தலிலும் திமுக கூட்டணியை வெல்ல வைத்தவர் Edappadi palani samy, ரைட்? இப்ப என்ன ஆகுது, அதிமுக அதிமுக கட்சி ஃபார்ம் ஆன ஒரு விஷயமே என்னது, திமுக எதிர்ப்பு. அதுல இருந்து கான்ட்ரடிக்டரியா போய் வெளில நின்றுருது. சோ கான்ட்ரடிக்டரியா போய் வெளில இருந்தோடனே என்ன ஆகுது, அந்த கட்சியின் தொண்டர்களும் அந்த கட்சியின் ஆங்காங்கே ஓட்டு போட்டிருக்க மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வருகிறார்கள், BJP நோக்கி வருகிறார்கள். BJP க்கு இங்க என்ன இருந்தது, இத்தனை நாள் வந்து ஒரு மாஸ் லீடர்ல எல்லாமே கிளாஸ் லீடர்ஸா இருந்தாங்க, கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர்ஸா இருந்தாங்க. பட் Annamalai யால எல்லா எல்லா Tamilnadu ல எல்லா வீட்டோட டோரையும் நாக் பண்ண முடியுது, அவரால் ஈஸியா வீட்டுக்குள்ள போக முடியுது. ஸோ ஒன்ஸ் வீட்டுக்குள்ள போனதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா, அவருக்கு பெரிய இன்ட்ரடக்ஷன் இல்லாம அவருக்கு தெரிந்த முகமாக இருக்கிறார், அவரை ஒரு மாஸ் லீடராகவே அவர் கன்சிடர் பண்ணிக்கிறார், ரைட்? அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்தில் தான் EPS அவர்கள் தோற்கிறார், இந்த இடத்தில் தான் திமுக ஜெயிக்கிறது. இவர் தொடர்ந்து தோற்கணுமே. இப்ப இந்த எலெக்ஷன்லயும் பாருங்க, பாமா பாமக வெளில விட்டுட்டோ இல்ல மத்த எல்லா கட்சியும் வெளில விட்டு இவர் BJP மட்டும் கூட வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, அப்படியே லாஸ்ட் திருப்பி திமுக தான் ஜெயிச்சிருக்கோம். சோ அவர் என்ன பண்ணுவாருன்னா, இப்போ இப்போ இந்த வாட்டி பாஜக கைட்டி விட்டார்ல, சப்போஸ் பாஜக வச்சிருந்தா பாமக கைட்டி விட்டுருப்பாரு, பாமக இவங்க இருந்தா தேமுதிக இவங்க எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன் வேண்டாம்னு சொல்றாரு? ஏன்னா அவருக்கு தான் வந்து ஜெயிக்கணும்னு எண்ணமே இல்லையே, கடைசி வரையும் அதிமுக நம்பர் டூ பொசிஷன்லயே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பிளஸ் அவருடைய கணக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, நம்ம என்ன பண்ணாலும் இந்த ஜனங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது. திமுக விட்டா நான், நான் விட்டா திமுக, சோ அந்த பட்சத்துல அடுத்த ரவுண்ட் எனக்கு தான் வரும். பிளஸ் திமுக உங்களுக்கு எப்படி ஆட்சி பண்ணுவாங்கன்னு தெரியும். இப்ப இப்பவே தெரிஞ்சிருச்சு, மூணு வருஷத்துல எவ்வளவு அதிருப்தி இருக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. கரெக்ட். ஆனால் இவருடைய துரு துரதிருஷ்டம் Annamalai யின் வளர்ச்சி. Annamalai யின் வளர்ச்சி என்ன பண்ணுது அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அதிமுக திமுக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்ய தொடங்கி விட்டது. இப்ப நீங்க பாருங்க, இந்த எலெக்ஷன்ல வந்து பர்சன்டேஜ் வந்து ஈக்குவலா இருக்கும். மேக்ஸிமம் மூணு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ்ல அவர் மேல போ ஏடிஎம்கே மேல போகலாம். சரி, நான் மத்தவங்கள மாதிரி குருட்டுத்தனமாலாம் சொல்ல மாட்டேன். BJP முப்பது பர்சன்ட் வந்துடும், ஏடிஎம்கே இருபது பர்சன்ட் வரலாம் சொல்ல மாட்டேன். BJP ன்ற கட்சி பிப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் குள்ள இருக்கும், ஏடிஎம்கேன்ற கட்சி twenty to twenty one twenty five percentage குள்ள இருக்கும். நம்ம தேர்ட்ல தான் இருப்போம். ஆனா அந்த தேர்டுன்றது பெரிய நம்பரா இருக்கும். It is not that அவங்க நாற்பத்தஞ்சு இவங்க முப்பத்தஞ்சு இவங்க நாற்பது நம்ம அஞ்சுன்ட்டு நமக்கு அவங்களுக்கு மொத்தம் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். இந்த அஞ்சு பர்சன்ட் டிஃபரன்ஸ் ஒரே ஓட்டுல மாறுது, ஒரே எலெக்ஷன்ல மாறுதுன்னா அதற்கு ஒரே காரணம் திமுக எதிர்ப்பை விட்டு EPS வந்ததுதான், வேற எதுவுமே கிடையாது சும்மா.
சோ திமுக எதிர்ப்பிலிருந்து EPS விலகி சென்றதால் தான் அவரால் வாக்குகளை ஓ அதாவது ஓட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, சீட்டா மாத்திர அந்த கெப்பாசிட்டி வந்து அவருக்கு இல்லையோ அப்படிங்கிற ஒரு டவுட் வருதா?
டவுட் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, செப்டம்பர் மாசம் அதிமுக கூட்டணியை உடைக்கிறாரா? உடைச்சிட்டு என்ன சொன்னா, நாங்க ஒரு மெகா அலையன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணுவோம்னு. கரெக்டா? அவரால் பாஜக எவ்வளவு கட்சி இருக்கோ அந்த கட்சி கூட அங்க வைக்க முடியல. தேமுதிக ஒண்டி தான் பெரிய கட்சி பக்கத்துல. கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரி மெகா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிருக்கணும்ல, உங்களால ஃபார்ம் பண்ண முடியலையே. அப்போ இந்த பல கேள்விகளோட தான் இந்த இந்த தேர்தல் முடிவுகள். இங்க பாருங்க, நாளைக்கு ரிசல்ட் இந்த நேரம் நமக்கு தெரிஞ்சிடும். பட் பல கேள்விகளோட தான் நம்ம இந்த இந்த தேர்தலை ஆரம்பிக்கிறோம், புஷ் பண்றோம். பாஜக பொறுத்தவரை இது ஹண்ட்ரட் பர்சன்ட் குரோத். ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் கடைசியா எல்லா தொகுதியும் தனியா இருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு எம்பி சீட்டு கிட்ட தனியா நின்றுருக்காங்க. அதான் எம்எல்ஏ சீட்டை எம்பியா கன்வெர்ட் பண்ணணும்னா நூத்தி இருபது சீட்டு கிட்ட நிற்பாங்க. அதை எம்பியா கன்வெர்ட் பண்ணா அதான் கடைசியா நின்றுது. அந்த கடைசியா இருந்த சமயத்துல ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. அஞ்சு பர்சன்ட் அப்படியே டபுள் ஆனா பத்து பர்சன்ட், ரைட்? அது ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோத். பதினஞ்சு பர்சன்ட் ஆனா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரோத், இருபது பர்சன்ட் ஆனா three hundred percent growth. வேற ஏடிஎம்கே நாற்பதுல இருந்து முப்பது, முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சுல இருந்து இருபது, இருபது, இருபத்தஞ்சு டிக்ளைன் ஆயிட்டே போகுது. ஏங்க, வரலாற்றிலே ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் பத்து தேர்தல் தொடர்ந்து தோத்த பொதுச் செயலாளராக இவர் தான் இருக்கிறார். அதோட சிரிப்பு என்ன தெரியுமா? சொந்த ஊரான சேலம்ல கூட அவரால் ஜெயிக்க முடியல. BJP தன்னை பெருசா கிளைம் பண்ண ஆரம்பிச்சது காரணமே Edappadi palani samy தான். ஏன்னா அவர் பாட்டு சைலண்டா இருந்துட்டு எந்த அரசியலுமே செய்யாம இருந்ததுதான். சரி, இதுல வந்து நிறைய பேருக்கு டவுட்டும் வருதுங்க. நிறைய பேர்ட்ட பேசும்போது என்னன்னா, ஏங்க இவர் திமுகவுக்கு எதிர் சாதகமாவே செயல்பட்டு இருக்காரு, இவர் ஏன் திமுகவுக்கு சாதகமாவே செயல்படுறாரு, இந்த கேள்வி வருது இல்ல சார்?
அவங்கதான் பங்காளி கட்சின்னு சொல்லிட்டாங்கல்ல நாகராஜ்.
இல்ல சுபா, நானும் நான் ஒரு கட்சி தலைவர், நீங்க ஒரு கட்சி தலைவர், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிப்பா தான் வரும். பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மக்கள்கிட்டயும் சொல்லிடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு மூணாவது வந்து தோக்கடிக்க முடியும்னு இருக்கு. ஆனா நான் நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இல்ல இல்ல நான் தனியா தான் நிப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்டைரக்டா அவர் முதல்வர் மாதிரி தானே அர்த்தம். அப்ப நீங்க என்ன யோசிப்பீங்க, இந்த ரெண்டு பசங்களும் சேர்ந்து நம்ம மொத்தமா நம்மளை காலி பண்றாங்க, ரைட்? EPS ஓட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னா, நம்மளும் வளர வேண்டாம், அடுத்தவனையும் வளர விட வேண்டாம்ன்றது EPS ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. இது Annamalai முன்றே முன்பே புரிந்து கொண்டார், ரொம்ப ஏர்லியாவே புரிஞ்சு கொண்டார். அது வந்து இந்த நிலைமையில வந்திருக்கு. நிச்சயமாக இது வந்து ஒரு பெரிய வெற்றி தான். சி நம்பர் ஆஃப் சீட்ஸ்ல வந்து I differ I I differ in lot of points. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச வேண்டாம். நாளைக்கு நம்ம ரிசல்ட் வரும்போது இதே டைம்ல வந்து if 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 possible உங்களுக்கு டைம் இருந்தா உங்களுக்கு டைம் இருந்தா நம்ம ஒரு லைவ் வரலாம், பேசலாம், என்ன ஆச்சு ஏதுன்றது டீட்டெயிலாக we can analysis. ஆனா இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க பாத்தீங்களா, ஆஹ் Annamalai வந்து கூட்டணி உடைச்சிட்டு வந்தார், Annamalai கூட்டணி உடைச்சிட்டு வந்தாருன்ட்டு. இல்லை, Annamalai ஒருவேளை கூட்டணியை உடைச்சிட்டு வராம இல்ல அந்த மாதிரி தனியா இல்லாம இருந்திருந்தா பாஜக கண் காணாத இடத்திற்கு சென்றிருக்கும். லைஃப் ஃபுல்லா ஏடிஎம்கே வச்சு டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். பிளஸ் எப்பதான் பாஜக தன்னுடைய முதல்வர் வேட்பாளரை முன்னிறுத்தி எலெக்ஷனை பேஸ் பண்ண முடியும்? அதே மாதிரி அதிமுக ஒரு கூட்டணி வேணும், அதிமுக பாஜகவை தேடி வரட்டும். பாஜகவுக்கு இனி அதிமுகவை தேடி செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை சார். சில பேருக்கு இது கஷ்டமா இருக்குங்க, கட்சியில உள்ள பாஜக உள்ள சில பேருக்கு இது கஷ்டமா இருக்கும். ரீசன்னா அவங்களால எம்எல்ஏ ஆக முடியாது, எம்பி ஆக முடியாது. Well understood, right? But ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்க்கும்போது ஐம்பது எம்எல்ஏ வேணும், எண்பது எம்எல்ஏ வேணும், நூறு எம்எல்ஏ வேணுன்ற போது சம்டைம்ஸ் இந்த மாதிரி வெற்றிகளை நம்ம பறிகொடுத்தாக வேண்டும். நம்மளுடைய வெற்றியின் இலக்கை மாற்ற வேண்டும். இந்த தேர்தலில் நம்மளை பொறுத்தவரை வெற்றியின் இலக்கு fifteen plus fifteen percentage plus அது அடைஞ்சிச்சா பாஜகவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி. நீங்க இதுக்கு மேல நம்ம நோட்டா பார்ட்டின்னு சொல்ல முடியாதுல்ல, இதுக்கு மேல வந்து தேர்ட் லார்ஜஸ்ட் பார்ட்டின்னு காங்கிரஸ் சொல்ல முடியாதுல்ல, இதுக்கு மேல சீமான் வந்து நான் தான் பெரிய கட்சின்னு சொல்ல முடியாதுல்ல. தம்பி சீமான் நீ கீழே தான்ப்பா வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லிடலாம். இன்ஃபேக்ட் நாளைக்கு ரிசல்ட் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு முன்னோட்ட வீடியோ மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். சோ பாஜக இருபத்தாறு வழியில் தனித்து தான் செல்லும். இப்போ இருக்கிற கூட்டணி இருக்கு பாத்தீங்களா, அது அப்படியே காம்போசிட்டா வச்சுக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் மத்திய பாஜக எடுத்துக்கொண்டு இருக்கு. யார் யாரை எப்படி இந்த இந்த கூட்டணியில இன்டாக்டா வச்சுக்கணுன்ற விஷயத்துல மத்திய பாஜக ஆஹ் கன்ஃபார்மா இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆஹ் நீங்க பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, மத்தியில் பாஜக ரொம்ப கன்ஃபார்மா இருக்காங்க, யார கூட்டணியில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த என்டிஏ கூட்டணியின் வாக்கு சதவீதங்கள் ஆஹ் இடங்களை தாண்டி வாக்கு சதவீதங்கள் அதிகரிக்கும் போது இதே வெற்றி கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடர்ந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுபவர் யார், துணை முதலமைச்சராக முன்னிறுத்தப்படுபவர் யார்?
எந்த கட்சியில
நான் வந்து என்டிஏ கூட்டணியை பற்றி பேசுகிறேன்.
முதல்வர் வேட்பாளர் நிச்சயமாக Annamalai யை தான் இருப்பாங்க. அது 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 ரொம்ப கிளியரா தான் இருக்கும். இதுல கான்ட்ரடிக்டரியா யோசிக்கக்கூடிய நபர் வந்து அன்புமணியாக இருப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் பாஜகன்ற கட்சி அன்புமணி அன்புமணி அவர்களுக்கு புரிய வைக்கும் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா EPS EPS அவர்களுடன் டிராவல் பண்றதுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தயாராக இல்லை. நீங்க நல்லா உற்று பார்க்கணும். தயாராக இருந்தா போன எலெக்ஷன்லயே போயிருப்பாங்க. இன்ஃபேக்ட் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா வந்து தேமுதிகவுக்கு gates are open for next two elections. இந்த வருஷம் வந்து பத்து பர்சன்ட் தாண்டி போயிடுவாங்க. ஆஸ் அ பார்ட்டி தேமுதிக பத்து பர்சன்ட் தாண்டி போயிடும். பத்து பர்சன்ட் தாண்டி போகும் இந்த சென்ஸ் ரெண்டு நிக்கிற நாலு சீட்லையும் ஏதோ டீசென்டா பர்சன்டேஜ் எடுத்து தன்னை காப்பாத்திக்கிட்டு போயிடும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷனுக்கு அவங்க காமிக்கணும். அப்ப அவங்க ஒரு தேர்தல் பிரச்சனை இல்லாத போது அவர்களும் இந்த பக்கம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சென்ற முறையே பல விதமாக ட்ரை பண்ணாங்க. அவங்க கேட்டுக்கொண்டது எலெக்ஷன் கமிஷன்ல உங்க ப்ராப்ளம் இருக்கு, நாங்க நாங்க ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க போனாங்க அந்த சைடு. ஏன்னா எனக்கு தெரியும் இப்ப கன்ஃபார்மா ஏன் லாஸ்டா சேர்ந்தாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு சீட்டு கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் வந்து நாளைக்கு நான் பதில் சொல்றேன். நாளைக்கு நம்ம தேர்தல் இது வரும்போது என்ன நடந்தது அந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்றேன். பட் அனைத்து விஷயத்தையும் பார்க்கும் பொழுது துணை முதலமைச்சர் இந்த மாதிரிலாம் எதுவும் அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு முதல்வர் வேட்பாளரோட நிச்சயமாக செல்வார்கள். அந்த முதல்வர் வேட்பாளர் Annamalai யா தான் இருப்பார் என்பது சந்தேகமே கிடையாது.
Nagaraj, Tamilnadu ரிசல்ட்டை பற்றி பேசலாம்னு நீங்க பேசுனீங்க. நாளைய ரிசல்ட் என்னவாக இருக்கும்? முப்பத்தி அதாவது பூஜ்ஜியம் முப்பத்தி ஒன்பதா இல்ல இருபத்தி ஐந்து பதினைந்தா இல்லைன்னா எக்ஸிட் போல் சொன்னபடி ஆஹ் முப்பத்தி மூன்று நான்கு இரண்டு அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல இருக்குமா? எப்படி இருக்கும் Nagaraj?
Sir, let us be frank. Pondicherry ஒரு சீட்டை வந்து BJP கொடுத்துடலாம், தனியா வச்சிடலாம். ஸோ நம்ம முப்பத்தொன்பது சீட்டுக்கு தான் பேச போறோம். பாண்டிச்சேரியில BJP வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன், without any second thoughts and doubts. முப்பத்தொன்பது சீட் இருக்கு. இந்த முப்பத்தொன்பது சீட்ல ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்பார்ச்சுனேட்லி அதிமுகவுக்கு அனைத்து போல்ஸ்டர்ஸும், அதாவது எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் அதாவது புரட்டி அடிச்சா கூட ஒரே ஒரு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க, அது கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சின்ற ஒரு சீட்டு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இன்னும் சில போல்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து கள்ளக்குறிச்சியும் திருச்சியும் கொடுத்துருக்காங்க, உங்க தொகுதியும் வந்து கொடுத்துருக்காங்க. திருச்சி நான் இப்பவே வந்து கட் ஆஃப் பண்றேன். ஏன்னா ஒரு சைட்ல டிடிவி தினகரன் வந்து மினிமம், அதாவது அந்த அந்த செந்தில்குமார் அவர்கள் வந்து பிப்டீன் பர்சன்ட் மேல அவர் கண்டிப்பா வாங்க போறாரு. இவங்க ஏன் வந்து திருச்சி கொடுத்தாங்க அப்படின்னா வந்து ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஃப்ரம் நாம் தமிழர் கட்சி நிறைய ஓட்டை பிரிப்பார் அப்படின்னு ஒரு எண்ணத்துல வந்து பதினஞ்சு பர்சன்ட் அவரும் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டை பிரிச்சா பிரிப்பார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் பதினஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவார்னு சொல்லி சீமான்ட்ட சொன்னா சீமானே குபீர்னு சிரிச்சிருவாரு. ஏன்னா புதுக்கோட்டை ரெண்டு மூணு ரீஜனை தாண்டி அவருக்கு ஓட்டு கிடையாது, ராஜேஷ் அவர்களுக்கு பர்சனலா அவருக்கு கிடையாது. ஆனால் அவர் பதினஞ்சு சதவீதம் வாங்கினால் அந்த அந்த எக்ஸிட் போல் சொன்னது உண்மைதான். நிச்சயமாக வந்து திருச்சியில் வந்து ஏடிஎம்கே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் இன்னொரு சீட்டு கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி டே ஒன்ல இருந்து அந்த சீட் பாசிட்டிவா இருக்குங்க. அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. டே ஒன்ல இருந்து அந்த சீட் வந்து பயங்கர பாசிட்டிவா இருக்கு. அதை தவிர வேற எந்த சீட்டுமே யாருமே வந்து கொடுக்கல. இப்போ ஆஹ் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுல இருந்து ஒண்ணு முப்பத்தி ஆறு ரைட், முப்பத்தாறு சீட்டு கொடுத்துருக்காங்க. இது இது ஒண்ணுமே ஜீரோ டு ஒன்னு, அதாவது ஏடிஎம்கே வந்து ஜீரோ டு ஒன்னு அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பாஜகவுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜீரோ டு ஃபோர் சொல்றாங்க. இந்த நாலு சீட்டுல அஞ்சு ப்ராபபிள் சொல்றாங்க. ஸோ இந்த நாலுல அஞ்சு வந்து ப்ராபபிள் சொல்றாங்க. திருநெல்வேலி, கோயம்புத்தூர், தர்மபுரி, அதுக்கப்புறம் வந்து தேனி, ராமநாதபுரம், இந்த அஞ்சுல நாலு நாலு வந்து அதான் சான்ஸ் இருக்கு, ரைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து திருநெல்வேலி வந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலி சீட்டுன்றது இந்த டி சீட்டுன்றதை எல்லாருமே, அதாவது ஆக்சிஸ் my India ஆகட்டும், நியூஸ் எயிட்டீன் ஆகட்டும், எந்த இது பார்த்தா திருநெல்வேலி ஒரு சீட் சொல்லிட்டாங்க. மிச்ச அஞ்சு நாலு சீட்டுக்குள்ள ஒரு ஒரு கம்பெனியும் ஒண்ணு ஒண்ணு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கு, ரைட். எனக்கு தெரிந்து இன்று நான் காலை விசாரித்தவரை, எல்லா இடத்தையும் விசாரித்தவரை, இது வந்து ரெண்டாவது சீட்டு கிட்டத்தட்ட confirm, which is going to be Coimbatore. கோயம்புத்தூரும் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்க போது, ரொம்ப டஃபா இருக்க போது, பட் ஸ்டில் வந்து கோயம்புத்தூர்ல வந்து Annamalai அண்ணா ஸ்டில் சேல் த்ரூ, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. நான் இன்னும் இன்னும் ஃபர்தரா இதை போய் பாக்குறேன். எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இவங்க ஏன் இல்லைன்னு சொல்றாங்க, நம்ம ஏன் இருக்குன்னு சொல்றதுக்கு நான் டிஃபரன்ஸ் சொல்லி ஆகணும்ல, அது என் கடமை இல்ல. என்னையா நீ சும்மா ஏசி ரூம்ல உட்காந்து நீ பார்த்து சொல்லிட்டே இருக்கேன்னா, இல்ல நான் எல்லாரோட ரிப்போர்ட்ஸும் பார்த்துட்டு தான் நான் பேசுறேன். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, கவுண்டம்பாளையம் சூலூர்லயும் எக்ஸசிவ் போலிங் நடந்திருக்கு, Bjp க்கு பெரிய பேஸ் இல்லை அப்படின்ற ஒரு கான்ட்ரடிக்டரியான விஷயத்தை கொண்டு வராங்க. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, கவுண்டம்பாளையம் சூலூரும் ஆக்சுவலா மூணு ரெண்டு மூணு கட்சியும் ஈக்குவலா ஃபைட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சோ அது ஈக்குவலா இந்த மூணு கட்சியும் ஈக்குவலைசர் மாதிரி அங்க நடக்கும்போது மற்ற இடத்துல வர லீடை வச்சு Annamalai அண்ணன் அவர்கள் மேலே வருவது மிக சுலபமா இருக்கு. இன்ஃபேக்ட் காலைல எஸ்ஆர் சேகர் சாரோட ரொம்ப அதை இன்டர்வியூ எடுத்தோம், டவுட் இல்லை. பட் அதை தவிர வெளியில பேசி கொண்டிருந்த போது அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்ல என்னென்ன நடந்தது எல்லாமே அவர் சொன்னார். டெஃபினட்டா கட்சிக்காரர் தான், நான் இல்லைன்னு சொல்லல. பட் அவர் ஒரு பிராக்டிகலா அணுகக்கூடிய ஒரு மனுஷன். அவர் வந்து எப்பவுமே பொய் சொல்ல மாட்டார். கஷ்டம்டானா கஷ்டம்ன்றார், ஈஸினா ஈஸின்றார். அவரு சொல்றது எல்லாத்தையும் வைக்கும்போது இது வந்து ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையை தான் விதைக்கிறது. அகைன் let's come to அந்த அந்த என்டிஏவோட மூணு சீட்ல தேனி, தர்மபுரி, ராமநாதபுரம் கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம் எனக்கு எனக்கு டே ஒன்லேருந்து நான் உங்கள்கிட்டயே சொல்லியிருக்கேன், அக்கா எனக்கு என்னமோ சரியா படலக்கா, எனக்கு என்னமோ சரியா படலக்கா அப்படின்னு தான் சொன்னேன். அது ஒண்ணுமே நான் எனக்கு என்னமோ சரியா படலை, இன்னுமே நான் அதுதான் சொல்றேன். என்னோட சரியா படலைன்ட்டு அவர் ஜெயிக்கிறாரு தோக்குறாருன்றதை நம்ம சொல்ல முடியாது. என்னுடைய ஆசையை அவர் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக. ஏன்னா ஒரு மனுஷனை எதிர்த்து மொத்த மொத்த ஒட்டுமொத்த அதிமுக போர்ஸும் உட்காந்து உள்ள பண்ணி நூறு பன்னீர்செல்வத்தை உள்ள விட்டு, அதாவது Edappadi palani samy அவர்கள் இவர் ஆளே இல்லைன்னு சொல்லி, ஆனா அவருக்கு எதிராக வந்து அவ்வளவு பெரிய போர்ஸ் இறக்கி அவ்வளவு எல்லாம் பண்ணி, சார் அவர் நார்மலா ஃபைட் பண்ணியிருந்தாலே ஒரு சாதாரண ஃபைட்டு தாங்க அது. அது ஒரு பெரிய ஃபைட் ஆகி இவ்வளோ ஒரு ஒரு மனுஷனை டார்ச்சர் பண்ணுவான் அப்படின்றது எனக்கு தெரிய சரியா தெரியல. அதனால அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும் வேண்டும் நினைக்கிறேன். டிடிவி தினகரன் ஜேவிசி எல்லாத்தையும் பேசும்போது அந்த ஒரு மாஸ் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, வந்துருவார் வந்துருவார் வந்துருவாருன்னு. தந்தி டிவில ஒரு மூணு பர்சன்ட் டிஃபரன்ஸ் சொல்றாங்க. அதாவது ஜெயிப்பான்னு சொன்னவங்க எல்லாருமே வந்து ஒரு மேசிவ் டிசிஷன் கொடுத்துருக்காங்க, க்ளோஸா இருக்காது மேசிவா கொடுத்துருக்காங்க. பட் தோப்பார் என்ன சொன்னவங்க வந்து மூணு பர்சன்ட்ல நாலு பர்சன்ட்லயும் தோப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. So it it is going to be close கண்டெஸ்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ எப்படின்னா thirty five thirty five plus one plus one, இது ரெண்டு சீட்டு கன்ஃபார்ம். மிச்சம் இருக்கிற ரெண்டு சீட்டுக்கு மூணு இடத்துல இருந்து, சாரி மிச்சம் இருக்கிற ஒரு சீட்டுக்கு அந்த மூணு என்டிஏல இருந்து ஒன்று கன்வெர்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். மைட் பி மூணுல மூணு ஆனாலும் சந்தோஷப்படுறதுக்கு எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. அதாவது தேர்ட்டி ஃபைவ் சீட் ஷுவர், ஒரு ஒரு ஏடிஎம்கே ஷுவர், ரெண்டு BJP என்டிஏ வந்து ரெண்டு BJP ரெண்டு ஷுவர், என்டிஏ ஒண்ணு கிடைக்கும். முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது. அகைன் வெள்ளூரை பொறுத்தவரை அகைன் நான் வந்து நம்ம வீடியோல முதல்லயும் சொல்லிட்டு இருக்கேன், இந்த டஃப் டஃப் த்ரீ சைட் கண்டெஸ்ட் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு டஃப் த்ரீ சைட் கண்டெஸ்ட் இருக்கும்போது எந்த கேஸ்ட் ஃபேக்டரும் யாருக்குமே ஹெல்ப் பண்ணாத போது மைனாரிட்டியோட மொத்த சங்கும் வந்து துரைமுருகனுக்கு துரைமுருகன் சன்னுக்கு போகும்போது Vellore will be advantage for D M K. But let's not wait if it's surprise. I will be very happy if it's surprise. A C Shanmugam போன்றவர்கள் ஜெயிச்சே ஆக வேண்டும். ஏன்னா அவர் வந்து அவ்வளவு ஒர்க் பண்ணிருக்காரு அந்த தொகுதியில, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆல் because ADMK அந்த மைனாரிட்டி ஓட்டை உடைச்சிருக்கும் என்று எல்லாரும் நினைக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன் பர்சனலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏடிஎம்கே அந்த மைனாரிட்டி ஓட்டை உடைக்க முடியாது. It would have gone to இது. ஸோ ஹிந்து கம்யூனிட்டிஸ் எல்லா ஓட்டும் மூணா பிரிஞ்சிருங்க, மைனாரிட்டி ஓட்டு ஒன்னா பிரியும். நான் இனிஷியலா நான் சொன்ன மைனாரிட்டி ஓட்டு ரெண்டா உடையும் நினைக்கிறேன் அப்படின்னு, பட் அது ரெண்டா உடையல. அதுதான் வந்து அங்க டிஸ்அட்வான்டேஜா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சோ நீங்க எல்லா ப்ராபபிலிட்டி பாசிபிலிட்டிஸ் எல்லாமே சொல்லிட்டீங்க. ஆஹ் கரெக்டா பேசிட்டு இருக்க நாளைக்கு பிரதமர் தெரிஞ்சிடும், எப்ப பதவி ஏற்ப விழான்னு தெரிஞ்சிடும்.
பதவி ஏற்கிற விழா இன்னைக்கு என் தலைவன் வந்து நூறு நாளைக்கு என்ன பண்ணணும்னு போட்டான், லிஸ்ட போட்டாச்சு என் தலைவர். அடுத்த நூறு நாளைக்கு என்ன புயல் வருது, என்ன வருது, EPS எப்படி சமாளிக்க போறோம், பிஎம்ஓ மீட்டிங்கே போட்டாருங்க இன்னைக்கு. சோ அவர் தான் ஷுவரா வருது. நம்ம என்ன பண்ணோம்னா நாளானில இருந்து யார் யாரெல்லாம் மினிஸ்டர் ஆக போறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் ட்ராக் பண்ணோம். அதுல டவுட்டே கிடையாது. நான் நேற்று ஜெயா டிவில சொன்ன மாதிரி தான், நான் ஜெயா டிவில நேற்று போயிருந்தேன், எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சார் அதுல டவுட்டே கிடையாது சார், அவர் தான் சார் வராரு, அதுல hundred and twenty percent doubt கிடையாது. நம்ம யாரும் எதுவும் இது பண்ண ஜூன் நாளைக்காக ஸ்வீட் வேணா ஆர்டர் பண்ணிக்கோங்க, பட்டாசு வேணா ஆர்டர் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் இப்பவே ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன், டவுட்டே வேண்டாம். அப்படி ஆர்டர் பண்ணி மோடி ஜெயிக்கலாம், நான் உங்களுக்கு பைசா தரேன்.
<laughs> ஆஹ் நன்றி நாகராஜ். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நாளைய ஆஹ் தேதியில் பிரதமர் இவர் என அறிந்த பிறகு நாம் மீண்டும் நாளை பேசுவோம். இது பற்றி ஆஹ் வெற்றி கொண்டாட்டத்தில் இணைவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.